இன்னைக்கு என்னம்மா பிரச்சனை தொலைபேசியை எடுத்த பிரபா கேட்க அதை ஏன் கேட்குற எனக்கு மருமகள்னு வந்து இருக்காளே ஒருத்தி அவளும் அவள் சமையலும் இன்னைக்கு அவள் ஒரு ரசம் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சா பாரு தூ வாயில் வைக்க முடியல ஆனால் உன் அப்பா அவளை பாராட்டி தள்ளுறார் அம்மாவின் பொறுமலை பொறுமையாக கேட்டவள் அம்மா நீ பேசாமல் கொஞ்ச நாள் இங்கே வந்து தங்கிட்டு போ என்று அழைக்க வேதாவுக்கும் பெண் வீட்டில் தங்கி வந்தால் தேவலாம் என்று தோன்றியது அம்மா ஊரிலிருந்து வந்தது களைப்பாயிருக்கும் இந்த காஃபி குடி பிரபா சொல்லி கொண்டிருந்த போதே கோவிலுக்கு சென்றிருந்த பிரபாவின் மாமியார் வந்தார் அடடா வாங்க எப்போ வந்தீங்க நல்லா இருக்கீங்களா வேதாவின் அருகில் நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்து கொண்டா அவருக்கும் தனக்குமாக காஃபி எடுத்து வந்த பிரபா அவர்களுக்கு அருகே அப்படியே தரையில் அமர்ந்து கொண்டாள் பிரபா எனக்கு இன்னைக்கு காஃபி கொஞ்சம் அதிகம் தித்திப்பாக குடித்தா நல்லா இருக்குன்னு தோணுது நான் கொஞ்சம் சக்கரை சேர்த்துக்க போகிறேன் உனக்கு எடுத்துக்கிட்டு வரவா என்று பிரபாவின் மாமியார் கேட்க நீங்கள் இருங்கத்த நான் போய் சக்கரை டப்பாவை எடுத்துக்கிட்டு வரேன் என்று எடுத்து வந்தான் அன்று இரவு உணவுக்கு சப்பாத்தி தயார் செய்தாள் பிரபா ஆனால் வேதாவால் அதை கடிக்க கூட முடியவில்லை குருமாவின் சுவையும் ஒன்றும் பிரமாதமாக இல்லை பிரபாவின் கணவனும் மாமியாரும் சப்பாத்தியை குருமாவில் ஊற வைத்து ஏதும் சொல்லாமல் சாப்பிட்டார்கள் ஏனோ வேதாவுக்கு மருமகள் பூஜாவின் மருதுவான சப்பாத்தியும் சுவையான காய்கறி சப்ஜியும் மனதுக்கு வந்து போனது மறுநாள் பிரபா காலை உணவுக்கு இட்லி செய்ய கல் போன்ற இட்லி வேதாவின் தொண்டையில் இறங்க மறுத்தது எல்லோரும் அமைதியாக சாப்பிட வேதாவால் பொறுக்க முடியவில்லை இதுங்க எல்லாம் எதை போட்டாலும் சாப்பிடுங்க போல என மனதுக்குள் பொறுமையபடியே தண்ணீர் குடித்து குடித்து இட்லியை உள்ளே தள்ளினாள் பிரபா அடுத்த முறை இட்லிக்கு ஊற போடும்போது ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் ஒரு கைப்பிடி அவல் சேர்த்து ஊற போடுமா அப்படி போட்டா இட்லி இதை விட மிருதுவா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும்னு என் தோழி சொன்னான் என்று சம்மந்தியம்மா மகளிடம் சொல்வதை கேட்ட வேதாவுக்கு இவங்க முன்ன பின்ன மிருதுவான இட்லியே சாப்பிட்டது இல்லையோ என்ற கேலி மனதுக்குள் எழுந்தது பிரபா நான் சமைக்கிறேன் மதியானத்துக்கு வேதா சொல்ல அதை மறுத்தால் மகள் வேணாமா அம்மா நான் சமைச்சாதான் அவருக்கும் அத்தைக்கும் பிடிக்கும் என்று சொன்னாள் இதை கேட்டு வேதாவுக்கு சிரிப்பதா அழுவதா என்று புரியவே இல்லை வந்ததிலிருந்து ஒழுங்கான உணவை சாப்பிடாததால் மதியம் சீக்கிரமே பசித்தது பிரபாவின் சமையலை சாப்பிட வேண்டும் என்று நினைத்த போதே மனதில் லேசான பயமும் வந்தது எதிர்பார்த்த மாதிரியே ஒன்றில் கூட உப்போ காரமோ இல்லை சமையல் இன்னைக்கு நல்லா அமைஞ்சு போச்சு பிரபா அம்மா வந்து இருக்காங்கன்னு நீ ரொம்ப சிரத்தை எடுத்து இருக்க என்று சொன்னார் மாமியார் என்ன இந்த வெண்டைக்காய் பொரியலில் ஒரு துளி காரம் இருந்தால் அருமையா இருக்கும் ரசத்துல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா இன்னும் இருக்கும் தன் மகளின் கேவலமான சமையலை பாராட்டும் சம்பந்தி அம்மாவை ஒரு மாதிரி பார்த்தால் வேதா எங்க நான் சொல்றது சரிதானே என்று பிரபாவின் மாமியார் இவரையும் கேட்க வேறு வழி இல்லாமல் வழியாடு போல தலையாட்டி வைத்தார் இங்கேயும் இன்னும் ரெண்டு நாட்கள் இருந்தால் பசியில் செத்தே போய்விடுவோம் என்று தோன்ற மறுநாள் விடிந்ததும் விடியாததுமாக ஊருக்கு போய் தீர வேண்டும் என்று நின்றார் அம்மா ஆனால் மகளும் அவள் மாமியாரும் காலையில் கண்டிப்பாக சாப்பிட்டு விட்டுதான் போக வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்க ஐயோ இது என்ன கொடுமை என்று எண்ணிக்கொண்டே சாப்பிட அமர்ந்தார் அருமையான மசால் தோசையும் கொத்தமல்லி சட்னியும் பரிமாறினாள் மகள் தோசையை சுவைத்தவர் புரியாமல் மகளை பார்த்தார் இவ்வளோ நல்லா சமைக்க நீ ஏன் ரெண்டு நாளாக அவ்வளோ கேவலமா செய்தேன்னு கேட்க நினைக்கிற இல்லை பிரபாவின் பிரபாவே அவர் மனதை படித்தவள் போல கேட்டார் ஆமாம் என்று வேதா தலையாட்ட எல்லாம் தான் நீ எனக்கு செல்லம் கொடுத்து கல்யாணம் வர சமையல் வர பக்கமே விடலை கல்யாணம் ஆகி வந்த புதுசுல நான் இப்படி தான் சுவையே இல்லாம சமைப்பேன் ஆனால் என் மாமியார் என்னையோ இல்லை உன்னையோ ஒரு வார்த்தை கூட குற சொன்னதே இல்லை தெரியுமா இங்கே என் சமையல் நல்லா இல்லைனாலும் என் மாமியார் என்ன பாராட்டியே அதில் உள்ள குறைய என்னன்னு சொல்லிடுவாங்க நீ வந்த அன்னைக்கு அவங்களுக்கு காஃபியில் கொஞ்சம் கூட நான் சர்க்கரை போடலை ஆனால் அவங்க அதை குறையா சொல்லாமல் இனிப்பாக குடிக்கணும் போல இருக்கு கொஞ்சம் சர்க்கரை கூட போடுன்னு சொன்னாங்க அதே மாதிரி சப்பாத்தி பண்ண போதும் நான் சாப்பிடும்போது எனக்கே அதில் உள்ள குறை தெரிஞ்சது சரி சரி செய்த பொண்ணு எதுவும் சொல்லாம குருமா ஊத்தி ஊற வச்சு சாப்பிட்டாங்க நேற்று காலையில இட்லி எப்படி இருந்துச்சுன்னு உனக்கே தெரியும் அத பத்தியும் பிரச்சனை எதுவும் செய்யாம மல்லிகைப்பூ இட்லி செய்ய டிப்ஸ் சொன்னாங்க எதையும் நாம சொல்ற விதத்துல சொன்னா அது கேக்குறவங்க மனச கஷ்டப்படுத்தாது மகள் தன்னை குத்தி காட்டுகிறாளோ என்று ஒரு கணம் தோன்றியது அது ஏன் இப்போ என்கிட்ட சொல்ற என்று கேட்டான் அம்மா என்கிட்ட கோச்சிக்காத நீ பூஜா கிட்ட செய்கிற மாதிரி என் மாமியார் என்கிட்ட கிட்டே காண ஆரம்பித்து இருந்தாங்கன்னா என்னால் இங்கே இவ்வளோ சந்தோஷமாக வாழ முடியுமா தன் மகள் தனக்கு அறிவுரை சொல்வதா என்று ஈகோ எட்டி பார்த்தது வேதாவுக்கு சரிடி பிரபா உன் மாமியார் மாதிரி எனக்கு பக்குவமாக பேச தெரியாது நான் இப்படியே இருக்கேன் நீ ஒன்றும் பெரிய மனுஷி மாதிரி எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம் படபடவனை பொறிந்தாள் வேதா அம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக தான் கேளு நேத்து எனக்கு ஏன் நீ சமையல் செய்ய உதவ வந்த நான் உன் பொண்ணு அப்படிங்கிறதையும் மீறி என் மோசமான சமையலை உன்னால சாப்பிட முடியல அதான் எனக்கு உதவுற மாதிரி உன் சுவைக்கு ஏற்ப நீ சமைச்சுக்கலாம்னு நினைச்சேன் சரிதானே மகளின் கேள்விக்கு ஆமாம் என்று தலையாட்டுவது தவிர வேறு வழியே இல்லை அவளுக்கு என்று தான் சொல்ல வேண்டும் அதே மாதிரி ஊர்லும் உனக்கு தேவையானதை நீயே சமைச்சுக்கோ அப்படியே பூஜாவை பக்கத்தில் நிற்க சொல்லு அவள் புத்திசாலி பொண்ணு ஒரு வாரத்தில் உன் சுவையெல்லாம் அவளுக்கு பிடிபட்டுடும் இப்படியும் செய்திருக்கலாமோ என்று தோன்றியது வேதாவுக்கு அம்மா உண்மையில உன் பிரச்சனை சாப்பாடோ அதன் சுவையோ இல்லை அதை செய்யற பூஜாவை உனக்கு பிடிக்கல உன் பேச்ச மதிக்காம அண்ணன் அவளை காதல் கல்யாணம் செய்துக்கிட்டான்னு கோபம் அந்த கோபத்தை கோபத்தையெல்லாம் அவகிட்ட காட்ட நீ கண்டுபிடிச்ச வழி அவளை குறை சொல்வது அது ரொம்ப தப்புமா அவ உங்ககிட்ட பேசணும்னு தமிழ் கத்துக்கிட்டா சைவ சமையல் செய்ய பழகிக்கிட்டா கடைசியில் அவ இவ்வளவு செய்தும் நீ தினமும் அவளை அள வைக்கிற அவ ரொம்பவே நல்ல பொண்ணு அதான் நீ படுத்துறதுக்கு எல்லாம் பேசாம இருக்கா இதுவே வேற ஒருத்தியாக இருந்தால் இந்நேரம் அண்ணனை தனி கொடுத்தனும் கூட்டிகிட்டு போயிருப்பா என்று சொன்னான் மகளின் வார்த்தையில் உள்ள உண்மை புலப்பட தொடங்கியது வேதாவுக்கு வேதா யோசிக்க தொடங்கினாள் தான் வேண்டுமென்றே பூஜாவிடம் அவள் செய்யும் சமையல் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் குறை காணுவது புரிந்தது பிரபாவின் மாமியாருக்கு இருக்கும் பக்குவம் தனக்கு இல்லையே என்ற எண்ணம் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும் அப்பா அவள் செய்வதையெல்லாம் பாராட்டுவது என் மாமியார் கையாலும் அதே டெக்னிக் தான் அதையும் நீ புரிஞ்சுக்கணும் மகள் சொல்லும்போதுதான் போதுதான் கணவனின் செய்கையின் அர்த்தம் விளங்குவது போல இருந்தது அம்மா கடைசியாக நான் உன்னை சொல்றேன் நாம நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்கள் கூட தான் குடும்பம் செய்யணுமே தவிர உப்பு புளி மிளகு கூட எல்லாம் இல்லை பூஜா நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவன் அவளை நீ மகளா நினைக்க வேண்டாம் ஒரு சக மனுஷியா நினைச்சி அவகிட்ட அன்பா நடந்துக்கலாம் இல்லை அம்மா இனிமேலாவது பூஜாவோட உணர்வுகளை மதிக்க கற்றுக்க தயவு செஞ்சு உன்னை மாத்திக்க பாரு இதுக்கு மேல உன் இஷ்டம் என்றவள் அம்மாவின் பதிலை எதிர்பார்க்காமல் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்தா இப்போ எதுக்கு டாக்ஸிக்கு சொல்கிறேன் நான் வாய் இருக்கிற என் மருமகளுக்கு ஏதாவது செய்து எடுத்துக்கிட்டு போகிறேனே அவளுக்கு மைசூர் பாக்கு பிடிக்கும் தேவையான சாமான் வாங்க காசு தரேன் நீ வாங்கிட்டு வந்து தந்த பின்பு இனிப்பு எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு நாளைக்கு போறேன் என்று கொஞ்சம் குரலில் சொல்லும் அம்மாவை புன்னகை ததும்ப பார்த்தாள் பிரபா அம்மா உன் மனசு எனக்கு தெரியாதா நீ ஏதோ குழப்பத்தில் இருந்து அதான் அப்படி பூஜா கிட்ட நடந்துக்கிட்ட நீ மனசு மாறி இப்படி ஏதாவது சொல்லுவேன்னு வேணும் தெரிஞ்சுதான் நானே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பிரபா சொல்ல முகத்தில் கிண்டல் வலிய அச்சோ நீ பண்ணதா வேணா வேணாம் என் மருமகள் பாவம் என்ற வேதாவை தன் இடுப்பில் கை வைத்து கோபத்துடன் பிரபா முறைத்தாள் மகளின் முகபாவத்தை பார்த்த வேதாவிற்கு சிரிப்பு பொங்கியது அதே சந்தோஷம் அவள் வீட்டிலும் இனி தொடரும் என்றார்